அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சி கடக ராசிக்கான பதினோரு பொது பலன்கள் மற்றும் அதன் மூன்று நட்சத்திரங்களுக்கான தனித்தனியான பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம் வாங்க. மனதிடத்துடன் செயலாற்றும் கடகராசி அன்பர்களை, உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் குரு பகவான். இந்த பயிற்சியில் அவர் உங்களுக்கு தரப்போகும் பலன்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். கடகராசி குரு பயிற்சிக்கான பதினோரு பொது பலன்கள். இதுவரை லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் இருந்து கொண்டு பல்வேறு வகைகளிலும் சாதகமான நிலையை உருவாக்கி கொடுத்தார் குரு பகவான். இப்போது அவர் பனிரெண்டில் அமர்வதால் சொல்லிலும் செயலிலும் நிதானம் அவசியம். வீண் செலவுகளை அறவே தவிர்த்து விடுங்கள். எவருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். குடும்ப ரகசியங்களை வெளியே பகிர வேண்டாம். அதேபோல் அடுத்தவரின் குடும்ப விஷயங்களிலும் தலையிட வேண்டாம். சிற்சில தருணங்களில் சரியான பசி இருக்காது. தூக்கம் கெடும் நிலை உருவாகும். தியானம், யோக பயிற்சியில் ஈடுபடுங்கள். மனதை மலர்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களில் சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு குடும்பத்துடன் சென்று வருவீர்கள். குலதெய்வ கோவிலின் விழாக்களை, திருப்பணிகளை முன்னின்று நடத்துவீர்கள். மனதுக்கு பிடித்தமான வீட்டுக்கு மாறுவீர்கள். புதிய மனை, நிலம் வாங்கும் முயற்சிகளில் இறங்குவீர்கள். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே தாயாரின் ஆரோக்கியம் சிறக்கும். தாய்வழி சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் புதிதாக வாங்குவீர்கள். குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்ப்பதால் சிலருக்கு கோர்ட் வழக்குகள் அலைச்சலை உண்டாக்கலாம். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்ய வழி கிடைக்கும். எனினும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். பெரிய நோய் இருப்பது போன்ற பிரம்மை நீங்கும். உடல் ஆரோக்கியம் நிம்மதி தரும். எனினும் உணவு உறக்கத்தில் அலட்சியம் கூடாது. சிலருக்கு வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்ப்பதால் பணவரவு உண்டு. ஷேர் மூலம் பணம் வரும். எனினும் சேமிக்க முடியாதபடி செலவுகளும் துரத்தும். ஆரோக்கியம் கூடும். வழக்குகள் சாதகமாகும். முன் கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். வியாபாரத்தில் தள்ளுபடி சலுகைகளை அறிவித்து பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீர்கள். வேலையாளர்கள் தொடர்பான விஷயங்களில் அலட்சியம் வேண்டாம். கொடுக்கல் வாங்கலிலும் கவனம் தேவை. சந்தை நிலவரத்தை தெரிந்து செயல்படுங்கள். கூட்டு தொழிலில் பங்குதாரர்கள் பிரச்சனை செய்யலாம். பொறுமையுடன் அவரை அணுகுங்கள். உணவு, டிராவல்ஸ், பப்ளிகேஷன், அழகு சாதன பொருட்கள் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் விமர்சனங்கள், ஆதங்கம் உண்டு என்றாலும் அதிகாரிகளின் ஆதரவும் உற்சாகம் தரும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று தாமதமாக கிடைக்கும். திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் அமைந்துள்ளது குறுக்குத்துறை முருகன் கோவில். ஆற்றில் வெள்ளம் வரும்போதெல்லாம் தண்ணீருக்குள் மூழ்கிவிடும் இந்த முருகனின் கோயில் வெள்ளம் வடிந்ததும் மீண்டும் பொலிவோடு காட்சி தரும். செவ்வாய்க்கிழமை அல்லது கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த கோயிலுக்கு சென்று சர்க்கரை பொங்கல் சமர்ப்பித்து வழிபடுங்கள். தடைகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். கடகராசி புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். முதலாவதாக புனர்பூசம் நட்சத்திரம் யோக காலம் பொது பலன்.
குரு பகவான் சஞ்சாரத்தில் ஜூன் ஆறு முதல் ஜூலை ஆறு வரை அஸ்தமனம் அடைவதால் இக்காலத்தில் அவர் பலன்களை வழங்க முடியாமல் போகும். அக்டோபர் எட்டு முதல் நவம்பர் பதினெட்டு வரை கடகத்தில் உச்சமடையும் காலத்தில் நாலாம் பாதத்தினருக்கு யோக பலன் வழங்குவார். ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு பார்வைகளால் பலன் கிடைக்கும். சூரியன் செவ்வாய் சஞ்சாரம் பெருமளவில் நன்மைகளை உண்டாக்கும். வசதி வாய்ப்பை அதிகரிக்கும். தொழில். இக்காலத்தில் தொழிலில் கூடுதல் அக்கறை தேவை. முதலீட்டிலும் உற்பத்தியிலும் கவனம் தேவை. எந்த ஒன்றையும் உங்கள் பார்வையிலேயே செய்வதால் எதிர்பார்த்த லாபம் வரும். ஏற்றுமதி, இறக்குமதி, இண்டஸ்ட்ரீஸ், ஹார்ட்வேர், எலக்ட்ரிக்கல், கம்ப்யூட்டர், குடிநீர், ஜுவல்லரி, பங்கு வர்த்தகம், பதிப்பகம், கமிஷன் ஏஜென்சி, வேளாண்மை தொழிலில் லாபம் கூடும். பணியாளர்கள் வேலைப்பளு அதிகரிக்கும். அதனால் சிலருக்கு மன அழுத்தம் ஏற்படும். இருக்கும் வேலையை விட்டு விடலாமா என்று யோசிப்பீர்கள். வேறு வேலைக்கும் முயற்சி செய்வீர்கள். இக்காலத்தில் யோசித்து செயல்படுவது நல்லது. நிர்வாகத்தின் விருப்பப்படி செயல்படுவதால் நெருக்கடி இல்லாமல் போகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். அதற்காக குடும்பத்தை விட்டு பிரிய நேரிடும். பெண்கள் படிப்பு, வேலை, திருமணம் என்ற கனவு நனவாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியமும் ஏற்படும். கணவரிடம் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உறவுகள் மத்தியில் செல்வாக்கு உயரும். பொன் பொருள் சேரும். பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்கும். கல்வி. மாணவர்களுக்கு படிப்பின் அவசியம் தெரிய வரும். ஆர்வமும் அக்கறையும் உண்டாகும். ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்று நடப்பர். பொது தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் வரும். விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கும். உடல்நிலை. உடல்நிலையில் கவனமாக இருப்பது நல்லது. வாகன பயணத்தில் இக்காலத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தொற்று நோய், பரம்பரை நோய்கள் வர வாய்ப்பு இருப்பதால் உடல்நிலையில் அக்கறை அவசியம். குடும்பம். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். வசதி வாய்ப்பு கூடும். சேமிப்பு உயரும். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். தம்பதிக்குள் ஒற்றுமை உண்டாகும். ஒருவரை ஒருவர் புரிந்து செயல்படுவீர்கள். சொந்த வீடு, வாகனம் அமையும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்கும். பரிகாரம்: ஆலங்குடி குரு பகவானை வழிபட நன்மை அதிகரிக்கும். இரண்டாவதாக பூசம் நட்சத்திரம். திருமணம் நடக்கும். பொது பலன். குரு பகவான் சஞ்சாரத்தில் ஜூன் ஆறு முதல் ஜூலை ஆறு வரை அஸ்தமனம் அடைவதால் இக்காலத்தில் அவர் வழங்க வேண்டிய பலன்களை தர முடியாமல் போகும். அக்டோபர் எட்டு முதல் நவம்பர் பதினெட்டு வரை உங்கள் ராசிக்குள் உச்சமடையும் காலத்தில் நினைத்த வேலைகள் நடந்தேறும். தொடர்ந்து பார்வைகளால் பலன் கிடைப்பதுடன் சூரியன் செவ்வாய் சஞ்சாரமும் பெருமளவில் நன்மை தரும். தொழில். இக்காலத்தில் தொழிலில் புதிய முயற்சி, முதலீடுகளை தவிர்க்கவும். கடன் வாங்கி தொழிலை விரிவு செய்யலாம் என்ற எண்ணம் இருந்தால் அதை தவிர்ப்பது நல்லது. எந்த ஒன்றையும் உங்கள் பார்வையிலேயே செய்வது அவசியம். ஏற்றுமதி, இறக்குமதி, டிரான்ஸ்போர்ட், வேளாண்மை, ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், உணவகம், மருத்துவம், கம்ப்யூட்டர், குடிநீர், பங்கு வர்த்தகம், கமிஷன் ஏஜென்சி வளர்ச்சி அடையும்.
பணியாளர்கள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். புதிய வேலை, வேறு இடத்திற்கு முயற்சி செய்வதெல்லாம் இக்காலத்தில் வேண்டாம். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வதும் வேலையில் கவனமாக இருப்பதும் அவசியம். நிர்வாகத்தின் விருப்பப்படி செயல்படுவதால் நெருக்கடி இல்லாமல் போகும். அரசு பணியில் இருப்பவர்கள் மேலதிகாரியின் ஆலோசனைப்படி செயல்படுவது நன்மையாகும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். பெண்கள், குருவின் பார்வைகள் உங்கள் நிலையை உயர்த்தும். படிப்பு, வேலை, திருமணம் என்ற கனவு நனவாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். மாங்கல்ய ஸ்தானத்தில் ராகு, குடும்ப ஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் எல்லாவற்றையும் அனுசரித்து செல்வது நன்மை அளிக்கும். இல்லையெனில் குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டாகும். கணவரின் உடல்நிலையின் மீது அக்கறை எடுப்பது நன்மையாகும். வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். கல்வி, படிப்பின் மீது ஆர்வம் இருந்தாலும் அலட்சியமும் சோம்பலும் உங்களுக்கு எதிராகும் என்பதால் இக்காலத்தில் படிப்பில் அக்கறை கொள்வது நன்மையாகும். பொது தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கும். உடல்நிலை, குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் அஷ்டமஸ்தானத்திற்கும் ராகு சஞ்சரிப்பதும் உடல்நிலையில் சங்கடத்தை ஏற்படுத்தும். மருத்துவ செலவை உண்டாக்கும் என்பதால் கவனமாக இருப்பது நன்மையாகும். விபத்து ஏற்படவும் வாய்ப்பிருப்பதால் வாகன பயணத்தில் இக்காலத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பம், கணவன் மனைவி இடையே ஒற்றுமை இருக்கும் என்றாலும் குடும்பத்திற்குள் மூன்றாவது நபர் தலையிடுவதை தவிர்ப்பது நன்மையாகும். கடன் வாங்கியாவது வசதி வாய்ப்புகளை அதிகரித்துக் கொள்வீர்கள். புதிய வீட்டில் பால் காய்ச்சுவீர்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி கனவை நனவாக்குவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பரிகாரம், சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நன்மை தரும். மூன்றாவதாக ஆயில்யம் நட்சத்திரம், செலவு அதிகரிக்கும். பொது பலன், ஜூன் ஆறு முதல் ஜூலை ஆறு வரை குரு அஸ்தமனம் அடைவதால் அவர் வழங்க வேண்டிய பலன்களை வழங்க முடியாமல் போகும். அக்டோபர் எட்டு முதல் நவம்பர் பதினெட்டு வரை உங்கள் ராசிக்கு உச்சம் அடையும் காலத்தில் நீங்கள் நினைத்த வேலைகள் நடந்தேறும். அவருடைய பார்வைக்குரிய இடங்கள் சுப பலன்களை வழங்கும் என்பதுடன் சூரியன் செவ்வாய் சஞ்சாரமும் உங்கள் நிலையை உயர்த்தும். தொழில், தொழிலில் கூடுதல் அக்கறை தேவை. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை உங்கள் மேற்பார்வையில் செய்வது அவசியம். புதிய முயற்சியோ செய்து வரும் தொழிலை விரிவு செய்ய புதிய முதலீடோ இக்காலத்தில் வேண்டாம். பணியாளர்களை அனுசரித்து செல்வதும் அவர்களுக்கு வழங்க வேண்டிய சலுகைகளை வழங்குவதும் நன்மை தரும். மினரல் வாட்டர், பால் பண்ணை, எக்ஸ்போர்ட், நிதி நிறுவனம், ரியல் எஸ்டேட், வேளாண்மை, ஹார்ட்வேர், எலக்ட்ரிக்கல், கம்ப்யூட்டர், பங்கு வர்த்தகம் வளர்ச்சியடையும். பணியாளர்கள் இக்காலத்தில் செய்து வரும் வேலையில் கவனமாக இருப்பதும் நிர்வாகத்தை அனுசரித்து செல்வதும் நன்மை தரும். பணியாளர்கள் தவறான வழியில் செயல்பட ஆரம்பித்தால் மெமோ இடமாற்றம் ஏற்படும். பெண்கள் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். நீங்கள் சந்தித்து வந்த சங்கடங்களில் இருந்து விடுபடுவீர்கள். படிப்பு, வேலை, திருமணம் என்ற கனவு நனவாகும். கணவரின் ஆலோசனையை ஏற்று எந்த ஒன்றிலும் அதன்படி செயல்படுவது நன்மை தரும். கல்வி, படிப்பின் மீது அக்கறை உண்டாகும் என்றாலும் தவறான நண்பர்களால் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போகும். இக்காலத்தில் படிப்பில் அக்கறை கொள்வது அவசியம். பொது தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும்.
உடல்நிலை. உடல்நிலையில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். சிலருக்கு என்ன நோய் என்பதை தெரிந்து கொள்ளவே பல மருத்துவர்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். தொற்று, பரம்பரை நோய் என மருத்துவ செலவு தொடரும். சிலர் விபத்தையும் சந்திக்க நேரலாம். குடும்பம். தன் குடும்பம் தன் பிள்ளைகள் என அளந்து வாழ்வதால் வேறு பிரச்சனைகள் உண்டாகாது. தம்பதியர் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதால் மூன்றாவது நபரால் குடும்பத்திற்குள் பிரச்சனை உருவாகாது. இக்காலத்தில் கடன்பட்டாவது வீடு, வாகனம் என வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பரிகாரம்: லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். கடகராசி குரு பெயர்ச்சிக்கான பொது பலன் மற்றும் அதன் நட்சத்திரத்திற்கான தனித்தனியான பலன்களை பார்த்தோம். இது போன்ற மற்ற ராசி மற்றும் நட்சத்திரத்திற்கான குரு பெயர்ச்சி பலன்களை எங்களது சேனலில் காணலாம். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க கடகராசி நண்பர் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.